Anita's clips என்கிற என்னுடைய யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். கனவுகள் இறை சக்தியின் மூலம் நமக்கு உணர்த்தும் தகவல். முதலில் காலிஃப்ளவர் பற்றிய பொதுவான கனவு பலன்கள் சிலவற்றை அறியலாம். காலிஃப்ளவரை கனவில் கண்டால் எதை குறிக்கும் என்றால், உங்கள் வாழ்வில் வரவிருக்கும் புதிய தொடக்கம் மற்றும் வளர்ச்சி பற்றி உணர்த்தியும் அதன் மூலம் கிடைக்கும் செல்வ வளத்தால் செழிப்பான வாழ்வு வாழ்வீர்கள். உங்கள் உடல் மற்றும் மன ஆரோக்கியத்தை கவனித்துக் கொள்ள அறிவுறுத்தியும் புதிய திட்டங்களை தொடங்கவிருப்பதையும் கனவு உணர்த்துகிறது. இனி ஒவ்வொன்றாக பார்க்கலாம். காலிஃப்ளவரை பார்ப்பது போல் கனவில் கண்டால் உங்கள் இலக்குகளை அடைவதற்கான சரியான பாதையில் இருக்கிறீர்கள். வாழ்வில் புதிய மாற்றம் வரவிருப்பதை உணர்த்தியும் பிரகாசமான எதிர்காலம் மற்றும் வாழ்வில் வெற்றி காணவிருப்பதையும் கனவு உணர்த்துகிறது. காலிஃப்ளவரை உண்பதைப் போல் கனவில் கண்டால் வாழ்வில் வரவிருக்கும் புதிய தொடக்கம் மற்றும் வாழ்வில் தனிப்பட்ட வளர்ச்சி காண்பீர்கள். உங்கள் எதிர்காலத்தை பற்றி உற்சாகமாகவும் நம்பிக்கையுடனும் இருப்பீர்கள் என்பதை கனவு குறிக்கிறது. காலிஃப்ளவரை வாங்குவது போல் கனவில் கண்டால் வாழ்வின் முன்னேற்றத்திற்கான புதிய வாய்ப்புகளை உங்கள் அறிவுத்திறன் மற்றும் தன்னம்பிக்கையுடன் பயன்படுத்தி வாழ்வில் முன்னேற்றம் காண்பீர்கள். புதிய உறவுகள் வாழ்வில் வந்திணையவிருப்பதையும் கனவு உணர்த்துகிறது. அழுகிய நிலையில் காலிஃப்ளவரை பார்ப்பது போல் கனவில் கண்டால் உங்கள் வாழ்வில் வரும் எதிர்கால நல்வாழ்விற்கான நல்ல வாய்ப்புகளை நழுவ விடாமல் நேர்மறையான எண்ணங்களுடன் செயல்பட கனவு உணர்த்துகிறது. காலிஃப்ளவரை சிறு துண்டுகளாக வெட்டுவது போல் கனவில் கண்டால் உங்கள் உடன் பணிபுரிபவர்களின் நல்ல ஒத்துழைப்பு கிடைத்து வாழ்வில் வெற்றி படியை அடைந்து விடுவீர்கள். வாழ்வில் செல்வ வளம் கிடைக்கவிருப்பதையும் கனவு உணர்த்துகிறது. காலிஃப்ளவரை சமைப்பது போல் கனவில் கண்டால் உங்கள் வாழ்க்கையின் கடினமான காலங்களை கூட உங்கள் மன வலிமையால் சிறப்பாக பயன்படுத்தி வாழ்வில் முன்னேறுவீர்கள் என்பதை கனவு உணர்த்துகிறது. காலிஃப்ளவரை நடவு செய்வதைப் போல் கனவில் கண்டால் நீங்கள் உங்கள் விருப்பத்தை அன்பிற்குரியவர்களுக்காக தியாகம் செய்வீர்கள். நீங்கள் திருமண வயதில் இருந்தால் உங்கள் குடும்ப உறுப்பினர்களை மகிழ்விக்க விரைவில் திருமணம் செய்து கொள்வீர்கள் என்பதை கனவு உணர்த்துகிறது. மேலும் இது போன்ற அரிய கனவு பதிவுகளை தொடர்ந்து பெற சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.